அனைவருக்கும் வணக்கம். இன்றைய இந்த காணொளி பதிவிலே அனைத்து போட்டி பரீட்சைகளிலும் வரக்கூடிய வடிவியல் உருவங்களை கண்டறிதல், வடிவியல் உருவங்களை கண்டறிதல் தொடர்பான வினாக்களை இந்த காணொளியிலே பதிவிடுகின்றேன். அந்த வகையிலே முதலாவது கேள்வி, உருவில் எத்தனை சதுரங்கள் இந்த வரைபடத்தில் உள்ளன? எத்தனை சதுரங்கள் இந்த வரைபடத்தில் உள்ளன என வினாவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த வகையிலே முதலாவது இது சதுரம் என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இது சதுரமா என்பதை முதலில் நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். சதுரமா என்பதை நாங்கள் பார்க்குறதுக்கு நான்கு பக்கம் சமனான எண்ணிக்கையை கொண்டிருக்க வேண்டும். இந்த சைட்டில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் 2 4 பெட்டிகள் இருக்கின்றது. அதே நேரம் இந்த சைட்லேயும் 4 பெட்டிகள் இருக்குது. அப்போ ஆக இது ஒரு சதுரமாகும். இந்த இவ்வாறு இது அமைந்திருக்கின்ற போது நிழல்கள் நிறைகள் சமனாக இருக்கின்றது. அப்போ ஆகவே இந்த இவ்வாறு வருகின்ற உருவத்தினுடைய சதுரங்கள் பெட்டிகளின் எண்ணிக்கை நாங்கள் எவ்வாறு கணிக்கலாம் என்று கேட்டால், அது நிழலும் நிறையும் சமனாக இருக்கும் போது மாத்திரம் இந்த முறையை நீங்கள் பயன்படுத்த முடியும். அதாவது இங்கிருந்து நாங்கள் ஒன்றின் வர்க்கம், இரண்டின் வர்க்கம், மூன்றின் வர்க்கம், நான்கின் வர்க்கம் என பெயரிட்டு அந்த வர்க்கங்களின் பெருமானங்களை கூட்டுகின்ற போது மொத்த ஒருவனுடைய மொத்த சதுரங்களின் எண்ணிக்கையும் எங்களுக்கு விடையாக பெறப்படும். அப்போ இங்கே நாங்கள் ஒன்றினுடைய வர்க்கம் 1, ரெண்டினுடைய வர்க்கம் 4, ஐந்தினுடைய வர்க்கம், மூன்றினுடைய வர்க்கம் 9, நாலினுடைய வர்க்கம் 16. இந்த பெருமானங்களை கூட்டுற போது எங்களுக்கு விடை வரணும். 1 4 5, 5 9 14, 14 16 30. ஆகவே விடையில் 30 இருக்கின்றது. ஆகவே மூன்றாவது விடை தான் இதுக்குரிய சரியான விடையாகும். இது இவ்வாறு இலகு வழியாக செய்கின்ற நுட்பம். ஆகவே நாங்கள் இந்த முறையை பயன்படுத்தி எங்களுக்கு அதிகமான சதுரப்பெட்டிகள் வரும்போது இந்த முறையை படுத்தி நாங்கள் செய்யலாம். மேம்படி இது ஒரு சதுரம் இலகுவாக வரும்போது நாங்கள் எண்ணி பார்க்கலாம். ஒன்று வரும்னு சொன்னால் எண்ணி பார்க்கலாம். அதே நேரம் இப்படி வரும்போது நாங்கள் எண்ணி பார்க்கலாம்.
1 2 3 4 பெரிய ஒரு சதுரம் ஒன்றுக்கு 5. இவ்வாறு நிறைய வரும்போது நாங்கள் இலகுவாக எண்ணிக்கொள்ள முடியாது. அவ்வாறு வருகின்ற சந்தர்ப்பத்தில் இந்த ஷோர்ட்கட்டை நாங்கள் பயன்படுத்தினால் அது சதுரமாக இருக்கின்றதா என முதலில் அவதானித்து நான்கு பக்கங்களும் சமனான பெட்டிகளை கொண்டிருக்குமாயின் இந்த வர்க்கத்தை போட்டு நாங்கள் கூட்டி விட்டோம்னு சொன்னால் அந்த சதுரத்தினுடைய மொத்த எண்ணிக்கை வரும். ஆக இந்த முறையை இலகுவான முறையாக நாங்கள் பயன்படுத்த முடியும். இரண்டாவது கேள்வி, எத்தனை சதுரங்கள் இந்த வரைபடத்தில் உள்ளன என கேட்கப்பட்டிருக்கின்றது. எத்தனை சதுரங்கள் இந்த வரைபடத்தில் உள்ளன என கேட்கப்பட்டிருக்கின்றன. முதலில் இது சதுரமா என்பதை நாங்கள் அவதானிக்க வேண்டும். இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த சைட்டில் வந்து 2 3 பெட்டிகள் இருக்கின்றது. இந்த சைட்டில் வந்து 2 3 4 பெட்டிகள் இருக்கின்றன. அப்போ ஆகவே இது ஒரு சதுரம் அல்ல, ஒரு செவ்வகத்திலே இதை குறிப்பிட்டிருக்காங்க. ஆகவே இந்த சதுரப்பெட்டிகள் எண்ணிக்கை நாங்கள் எவ்வாறு கணிக்கலாம்? இப்படியான ஒரு உருவம் வரும்போது ஒரு செவ்வகத்தில் வந்து சதுரங்கள் எண்ணிக்கையை கேட்கின்ற போது முதலில் நாங்கள் அவதானிக்க வேண்டும் இது சதுரமான்னு சொல்லி. அப்போ செவ்வகம் என்றால் நாங்கள் இந்த மெத்தட்டை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். அதாவது கூடிய பெருமானங்கள். அப்போ நிலையில் வந்து கூடியது 4 தர நிழலில் வந்து கூடியது 3 கூடிய பெருமானங்களை போட வேண்டும். போட்டு நாங்கள் அதை பிரிக்கணும்னு சொன்னால் 12. அதே மாதிரி குறைந்து வர வேண்டும். 3 தர 2 பிரிக்கணும்னா 6. அடுத்தது 3 2 தர 1 2. இப்போ நாங்கள் கூட்டி விட்டோம்னு சொன்னால் இதில் இருக்கின்ற சதுரங்களின் எண்ணிக்கை வரும். 12 6 18, 18 2 20. ஆகவே 20 வந்து எத்தனையாவது விடையில் இருக்குன்னு கேட்டால் முதலாவது விடையில். ஆகவே இந்த உருவத்தினுடைய காணப்படுகின்ற சதுரங்களுடைய எண்ணிக்கை வந்து 20 சதுரப்பெட்டிகளை நாங்கள் இதில் உருவாக்கக்கூடியதாக இருக்கின்றது. ரெண்டாவது உருவிலே 20 சதுரங்களை நாங்கள் உருவாக்க முடியும். மூன்றாவது கேள்வி, எத்தனை முக்கோணங்கள் இந்த வரைபடத்தில் உள்ளன? எத்தனை முக்கோணங்கள் இந்த வரைபடத்தில் உள்ளன? எத்தனை முக்கோணங்கள் இந்த வரைபடத்தில் உள்ளன என கேட்கப்பட்டிருக்கின்றது. அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இதில் இந்த முக்கோணில் வந்து 2 3, அப்போ இதில் 3 உருவாக்க முடியும். அப்போ இந்த முக்கோணில் 3 முக்கோணிகளை உருவாக்க முடியும். இதே இந்த பெரிய முக்கோணிக்குள்ளே 3 முக்கோணிகளை உருவாக்க முடியும். அப்போ இதில் 3 உருவாக்க முடியும். அதே மாதிரி உள்ளேயும் இதுலேயும் 3 உருவாக்க முடியும். இதை 3 உருவாக்க முடியும். இதையும் 3 உருவாக்க முடியும். அப்போ மொத்தமாக 3 3 3 முக்கோணிகளை உருவாக்க 9 முக்கோணிகள். அதே போன்று அதிலேயும் 9 உருவாக்க முடியும். 18 முக்கோணிகள். 18. அடுத்த பார்த்தோம்னு சொன்னால் இந்த முக்கோணி தனியொரு முக்கோணியை குறிப்பிட முடியும். ஒன்று தனியொரு முக்கோணியை நாங்கள் குறிப்பிட முடியும். அதே நேரம் இந்த பெரிய ஒரு முக்கோணி இருக்கின்றது. பெரிய ஒரு முக்கோணி ஒன்று, பெரிய ஒரு முக்கோணி ஒன்று. அடுத்து நாங்கள் அவதானிக்கின்ற போது இந்த ஒரு முக்கோணி, இந்த பெரிய முக்கோணி, இந்த பெரிய முக்கோணி அது ஒன்று. ஆகவே 9 9 18, 18. அடுத்து மூன்று முக்கோணிகள். 18ஓட மூன்றை கூட்டினோம்னு சொன்னால் மொத்தமாக 21 முக்கோணிகளை நாங்கள் இந்த முக்கோணங்களிலிருந்து உருவாக்க முடியும். 21 முக்கோணிகளை உருவாக்க முடியும். இதுக்கு விட வந்து 21 முக்கோணிகளை நாங்கள் உருவாக்கக்கூடியதாக இருக்கின்றது. நான்காவது கேள்வி, எத்தனை முக்கோணங்கள் இந்த வரைபடத்தில் உள்ளன? எத்தனை முக்கோணங்கள் இந்த வரைபடத்தில் உள்ளன? இவ்வாறான முக்கோணிகள், இவ்வாறான உருவங்கள் முக்கோணிகளை காண்றது வருமாக இருந்தால் நாங்கள் முக்கோணங்கள் அந்த ஓடலில் நாங்கள் முதலில் குறிப்பிட வேண்டும். முதலாவது ஒன்று, ஒன்று எழுத வேண்டும். ஒன்றோட ரெண்டை கூட்டினோம்னு சொன்னால் மூன்று. அதே மாதிரி மூன்றம் மூணோட மூன்றை கூட்டினோம்னு சொன்னால் ஆறு, ஆறோட நாலை கூட்டினோம்னு சொன்னால் 10, பத்தோட அஞ்சை கூட்டினோம்னு சொன்னால் 15. இந்த ஓடலில் இந்த முக்கோணங்கள் எழுத வேண்டும். அப்போ இதில் எழுதிட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் இதில் பாருங்க, இந்த அடிப்பக்கத்தில் வார முக்கோணங்கள் எத்தனைன்ற பேர் எடுங்க. ஒன்று, எத்தனை அடிப்பக்கத்தில் எத்தனை முக்கோணிகள் இருக்குன்ற பேர் எடுங்க. 2 முக்கோணி, 3 முக்கோணி. ஆகவே நாங்கள் என்ன 3 வரும் வரைக்கும், அதாவது அதை நாங்கள் 3 வரும் வரைக்கும் அதை பேரிடுவோம். எங்களுக்கு தேவையில்லை. 3 அடிப்பக்கம் இருக்கிறதால 1 2 3 வரையான எண்களை நாங்கள் எடுத்திருக்கிறோம். 3 வரையான எண்களை நாங்கள் எடுத்திருக்கிறோம். அடுத்து நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் கீழ் வரிசையில் ஒன்றை தவிர்த்து ரெண்டாவதுலேருந்து அதே ஓடலில் எழுத வேண்டும். ரெண்டாவதுலேருந்து 1, அடுத்தது 3, இப்படி நாங்கள் எழுத வேண்டும். இப்படி எழுதிட்டு மேல் வரிசையில் வார இலக்கங்களை கூட்ட வேண்டும். மேல் வரிசையில் வருகிற இலக்கங்களை கூட்டுங்க. 1 3 6 10 இருக்கின்றது. கீழ் வரிசையில் ஒன்றை விட்டு ஒன்று, இங்கிருந்து நான் பின்னுக்கு இருந்தால் ஸ்டார்ட் பண்ணணும். ஒன்றை விட்டு ஒன்று, அப்போ 3 கூட்டினா அடுத்தது ஒன்றுக்கு பிறகு வார இலக்கத்தை கூட்ட வேண்டி வரும். இப்போ மூன்றை கூட்டிட்டோம்னு சொன்னால் ஒன்றுக்கு பிறகு வார இல்லை ஒன்றை விட்டோன்னா ஒன்றை கழித்து அடுத்த அப்போ முன்னுக்கு இலக்கம் இருக்கான்னு கேட்டால் இல்லை. அப்போ ஆகவே 3 மட்டும்தான் இருக்குது. ஒன்றை விட்டோன்னா அடுத்தது இல்லை. மூன்றையும் கூட்டுவோம். மூன்று 10 தர 10 சக 3 13, 13 விடையில் இருக்கிறான்னு சொல்லி பாருங்கள். ஆகவே நான்காவது விடையில் இருக்கின்றது. இப்படி வார உருவங்களுக்கு இவ்வாறு நாங்கள் செய்ய வேண்டும். இப்படி ஒரு இதில் பெரிய உருவங்களும் கேட்கலாம். அப்போ நாங்கள் முதல்ல வந்து முக்கோணங்கள் எழுத வேணும். 1 3 6 10 15. அதாவது ஒன்றோட ரெண்டை கூட்டுறோம்.
பிறகு 3ஓட 3 கூட்டுறோம், பிறகு 6, 6ஓட 4 கூட்டுறோம் 10, 4ஓட அந்த ஓடலில் கூட்டி போக வேண்டும், 10ஓட 5 கூட்டுறோம் 15, பிறகு 15ஓட 6 கூட்டணும்னு சொன்னால் 21, அப்படி அது போகும். 21ஓட 7 கூட்டி அப்படி அது முக்கோணங்கள் அது போகும். எங்களுக்கு அடிப்பக்கத்தில் எத்தனை முக்கோணிகள் வருதுன்னு போட்டு நாங்கள் அதை அடையாளப்படுத்திட்டு கீழ் வரிசையில் அதே இது வரிசை மேல் வரிசையில் இருக்கின்ற இலக்கத்தை ஒன்றை விட்டு நாங்கள் ஆரம்பித்தோம்னு சொன்னால் அது எங்களுக்கு 1 3 தான் வரும். ஆகவே மேல் வரிசையில் வார இலக்கங்களை கூட்டிட்டு கீழ் வரிசையில் பின்னுக்கு இருந்து ஒன்றை விட்டு ஒன்று கூட்டினோம்னு சொன்னால் எங்களுக்கு மொத்த முக்கோண எண்ணிக்கை இலகுவாக நாங்கள் கணிப்பிட்டு கொள்ள முடியும். இவ்வாறான உருவங்களுக்கு இவ்வாறான வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலமாக இலகுவாக விடைகளை நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியும். ஆகவே இதுக்கு வந்து நான்காவது விடை தான் 13 முக்கோணிகளை இங்கே உருவாக்க முடியும். இது கேள்வி, எத்தனை சதுரங்கள் இந்த வரைபடத்தில் உள்ளன? எத்தனை சதுரங்கள் உள்ளன இந்த வரைபடத்தில்? எத்தனை சதுரங்கள் உள்ளன என கேட்கப்பட்டிருக்கின்றது. எத்தனை சதுரங்கள் உள்ளன என கேட்கப்பட்டிருக்கின்றது. இப்போ இங்கே நாங்கள் பார்க்கிற போது இதில் 5 சதுரப்பட்டிகள் உருவாக்க முடியும், இதில் 5 சதுரப்பட்டிகளை உருவாக்க முடியும். அடுத்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இப்போ இது அதில் 5 உருவாக்கலாம், இந்த இது ரெண்டையும் சேர்த்து ஒரு சதுரப்பட்டி உருவாக்க முடியும், ரெண்டையும் சேர்த்து ஒரு சதுரப்பட்டி உருவாக்கலாம். பிறகு நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இப்போ 5 5 5 10 11 சதுரங்கள். பிறகு நாங்கள் எப்படி உருவாக்க இயலும் என்று பார்த்தோம்னு சொன்னால் இந்த இது ரெண்டையும் சேர்த்து உருவாக்கலாம். அந்த இதையும் இதையும் சேர்த்து ஒரு சதுரப்பட்டி உருவாக்க முடியும். ஒன்று ஒன்று உருவாக்கலாம். அடுத்த பட்டியை கழித்து கீழேயும் ஒரு சதுரப்பட்டி உருவாக்கலாம். இதில் 1 மேல் 1 2 உருவாக்க முடியும். அதே நேரம் இந்த இதையும் பயன்படுத்தி நாங்கள் உருவாக்கலாம். அதை பயன்படுத்தி இது ஒரு சதுரமாக உருவாக்க முடியும் 1. அதே மாதிரி இங்காலையும் இதை பயன்படுத்தி இந்த பக்கத்தையும் ஒரு சதுரத்தை நாங்கள் உருவாக்க முடியும். மொத்தமாக இதில் 5 5 10, இதில் 1 இதில் 1 இதில் 1 இதில் ஒரு சதுரம், இதுக்குள்ள ஒரு சதுரம், மொத்தமாக 4 14 சதுரங்களை உருவாக்க முடியும். 14 சதுர பெட்டிகளை உருவாக்க இதில் இந்த உருவத்திலே 14 சதுரங்களை உருவாக்க முடியும். ஆகவே ரெண்டாவது விடை தான் இதுக்குரிய சரியான விடையாகும். அடுத்தது ஆறாவது கேள்வி, எத்தனை செவ்வகங்கள் இந்த வரைபடத்தில் உள்ளன? எத்தனை செவ்வகங்கள் இந்த வரைபடத்தில் உள்ளன என கேட்கப்பட்டிருக்கின்றது. அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இதில் ஒரு செவ்வகம் உருவாக்கலாம், இது ஒரு செவ்வகம், இது ஒரு செவ்வகம், இது ஒரு செவ்வகம், இது ஒரு செவ்வகம். 1 2 3 4 5 செவ்வகத்தை உருவாக்கலாம். அதே நேரம் இந்த பெரிய ஒரு செவ்வகம் ஒன்று வரும், 6 செவ்வகம். அதே மாதிரி இந்த சேர்த்து ஒரு செவ்வகம் உருவாக்கலாம், 6 7 7 செவ்வகம். இங்காலையும் இதையும் சேர்த்து ஒரு செவ்வகம் உருவாக்கலாம், 8 8 செவ்வகம். அதுக்கு பிறகு பெரிய ஒரு செவ்வகத்தை நாங்கள் உருவாக்க முடியும். இந்த பெட்டிக்குள்ள ஒரு செவ்வகத்தை உருவாக்க முடியும், 8 9 9 செவ்வகத்தை உருவாக்க முடியும். பிறகு இந்த நீளத்தில் ஒரு செவ்வகத்தை உருவாக்க முடியும். 9, 10. இப்போ 10 செவ்வகங்களை நாங்கள் இந்த உருவத்திலிருந்து உருவாக்க முடியும். 10 செவ்வகங்களை உருவாக்க முடியும். ஆகவே ரெண்டாவது விடையாகும். ஏழாவது கேள்வி, எத்தனை முக்கோணங்கள் இந்த வரைபடத்தில் உள்ளன? எத்தனை முக்கோணங்கள் இந்த வரைபடத்தில் இருக்கின்றது? எத்தனை முக்கோணங்கள் இந்த வரைபடத்தில் உருவாக்க கூடியதாக இருக்கின்றது? இங்கே நாங்கள் அவதானித்தோம்னு சொன்னால் இதில் வந்து இந்த சிறிய இந்த சதுரப்பெட்டிக்குள்ளே பாருங்க, எத்தனை முக்கோணங்கள் இருக்குன்னு பார்த்தோம்னு சொன்னால் 8 வரைக்கும் இலக்கமிடலாம். 1 2 3 4 5 6 7 8 முக்கோணம். அப்புறம் ரெண்டாவது வரைக்கணும்னு சொன்னால் 16 8 தர 2 16 முக்கோணங்கள் அதில் மட்டும் இருக்கின்றது. 16 முக்கோணங்கள் இருக்கின்றது. அதுக்குள்ள வந்து 16 முக்கோணங்களை உருவாக்க முடியும். 16 முக்கோணங்களை உருவாக்க முடியும். அடுத்த நாள் பார்த்தோம்னு சொன்னால் அதே மாதிரி இந்த பெரிய இதுக்குள்ளே வந்து இந்த பெரிய சதுரப்பட்டிக்குள்ளே இதில் வந்து மொத்தமாக இந்த இதில் 1, இதில் 1 2 3 4, அப்போ இதில் வந்து 8 முக்கோணங்களை உருவாக்க முடியும். இலக்கம் மட்டும் சொன்னால் 8 முக்கோணங்கள், 4 8, 4 தர 2, 8 முக்கோணங்களை உருவாக்க முடியும். அதில் வந்து 8 முக்கோணங்களை உருவாக்க கூடியதாக இருக்கின்றது. அடுத்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இதுக்குள்ளே வந்து 16 8 உருவாக்கியிருக்கிறோம். பிறகு இதுக்குள்ளே வந்து எப்படி உருவாக்கலாம்னு சொன்னால் அப்போ இதுக்குள்ளே தொங்கலில் இங்கே ஒரு முக்கோணிகள் இருக்குது பாருங்கள். இதில் ஒரு முக்கோணி, இந்த இதில் 1 இருக்குது 2, அதே மாதிரி இங்கே 1 2, இங்கே 1 2, இங்கே 1 2. அப்போ இதில் எத்தனை முக்கோணிகள் இருக்குன்னு சொன்னால் 2 4 6 8. அப்போ இதில் 8 முக்கோணிகள் இருக்கின்றது. இதுக்குள்ளே 16 முக்கோணிகள், மேலே 8 முக்கோணிகள், இந்த மூலையில் 2 2 முக்கோணிகள் இருக்கின்றது. மொத்தமாக 32 முக்கோணிகள் இந்த உருவத்தை நாங்கள் உருவாக்க முடியும். ஆகவே நான்காவது விட இது வந்து 32 முக்கோணிகளை உருவாக்கக்கூடியதாக இந்த வரைபடத்தில் இருக்கின்றது. ஆகவே நான்காவது விடைதான் இதுக்குரிய சரியான விடையாக காணப்படுகின்றது. எட்டாவது கேள்வி, கீழ்காணும் படத்தில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளது? எட்டாவது கேள்வி, கீழ்காணும் படத்தில் எத்தனை முக்கோணிகள் உள்ளது என கேட்கப்பட்டுள்ளது. முக்கோணிகளுடைய எண்ணிக்கை காணுவதற்கான இலகுவான வழி. ஆகவே இதில் அடிப்பக்கங்களிலிருந்து முக்கோணங்கள் எண்ணிக்கை நாங்கள் போட்டு வரோம். இது ஒரு முக்கோணம், இது ஒரு ரெண்டாவது முக்கோணம், மூன்றாவது முக்கோணம். இவ்வாறு நாங்கள் அடிப்பக்கத்தில் போட்டோம்னு சொன்னால் அதை கூட்டி விட்டோம்னா இந்த உருவத்தினுடைய முக்கோண எண்ணிக்கை வரும். ஒன்றையும் ரெண்டையும் கூட்டினா 3, 3 3 6. அப்போ இந்த உருவத்தில் வந்து 6 முக்கோணிகள் உருவாகக்கூடியதாக இருக்குது. இது ஒரு ஷார்ட்கட். இந்த அடிப்படை இவ்வாறான வரும்போது இந்த அடிப்படையில் நாங்கள் என்ன செய்யலாம்னா அந்த முக்கோணிகளோட எண்ணிக்கை வந்து உருவாக்கி கொள்ள முடியும். இப்போ 6 முக்கோணிகள் இருக்கின்றது. அடுத்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அப்போ அதில் வந்து 6 முக்கோணிகளை உருவாக்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்தது கீழே பார்த்தோம்னு சொன்னால் முக்கோணிகள் இருக்கின்றது. இதில் பார்த்தோம்னு சொன்னால் 1 2 3 4. அப்போ நாங்கள் பிரிக்கணும்னு சொன்னால் இப்போ 4 8 முக்கோணி. அப்போ அதில் 8 முக்கோணி உருவாக்கலாம். அதே நேரம் இதுலேயும் 8 முக்கோணி உருவாக்க முடியும். இதுலேயும் 8 முக்கோணிகளை உருவாக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ இதில் 6. அடுத்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இப்படி ஒரு முக்கோணி உருவாக்கலாம். இந்த இருக்குது, இந்த சைடில் ஒரு முக்கோணி வரும். அது ஒரு முக்கோணி. அதே மாதிரி இங்காலையும் ஒரு முக்கோணி உருவாக்க முடியும். 2, அதில் வந்து 2. அதே மாதிரி இணைப்பு முக்கோணி. அப்போ இங்கேயும் இப்படியும் பார்க்கலாம் ஒரு முக்கோணி, இப்படியும் பார்க்க ஒரு முக்கோணி. அப்போ 4 இணைப்பு முக்கோணிகள் உருவாக்கலாம். அதில் 4 இணைப்பு முக்கோணிகள், 4 இணைப்பு முக்கோணிகள். அப்போ இப்போ எல்லாத்தையும் கூட்டணும்னு சொன்னால் விட வரும் முடியும். அப்போ இதில் ஒரு 8 2 16 3 24 முக்கோணி. அதோடு சேர்த்து நாங்கள் 6 கூட்டுறோம். 24 6 30. அந்த இணைப்பு முக்கோணி 4, இணைப்பு முக்கோணி 4. மொத்தமாக இந்த உருவத்தில் 34 முக்கோணிகளை உருவாக்க கூடியதாக இருக்கிற. ஆகவே முதலாவது விட தான் இப்படி சரியான. ஒன்பதாவது கேள்வியிலே எத்தனை அரைவட்டங்கள் இந்த வரைபடத்தில் உள்ளன என்ற முதலாவது நாங்கள் அவதானிக்க வேண்டும். முதல்ல வந்து நாங்கள் இங்கே பார்த்தோம்னு சொன்னால் அரைவட்டங்களோட எண்ணிக்கை முதலாவது கணக்கெடுப்போம். இதில் 1 இருக்கின்றது, இது ரெண்டும் சேர்த்து இதில் 1 இருக்கின்றது, இதில் ரெண்டும் சேர்த்து 2, இதில் 3 இருக்குது. இங்கே அரைவட்டம் 4, இங்கே அரைவட்டம் 5, இதில் வந்து 6. மேலே 6 அரைவட்டங்களை நாங்கள் உருவாக்குறோம். 2 2 4 6 அரைவட்டங்களை இதுக்குள்ளே 6 அரைவட்டங்கள் உருவாக்கியிருக்கோம். கீழே இருக்கிற வட்டத்தில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் கீழே இருக்கிற இதில் பாருங்க. அப்போ இந்த இதில் ஒரு அரைவட்டம் இருக்கின்றது, இதில் ஒரு அரைவட்டம் இருக்கின்றது. அப்படி பார்க்குற போது இதில் அரைவட்டம் இருக்கின்றது. அதே மாதிரி அப்போ இதில் வந்து 4 அரைவட்டங்கள் உருவாக்க முடியும். இதில் வந்து 4 அரைவட்டங்கள் இப்படி ஒரு அரைவட்டத்தை உருவாக்கலாம். அதே மாதிரி இந்த சைட்டில் அரைவட்டம், இதில் சின்ன இதுக்குள்ளே சின்ன வட்டத்துக்குள்ள 4 அரைவட்டத்தை உருவாக்க முடியும். அது 4 இருக்கின்றது. மேலே வந்து பெரிய அரைவட்டம் 1, இதில் 1, இப்போ 2. இப்போ நம்ம கூட்டினோம்னு சொன்னால் மொத்தம் இதில் 6, இதில் 6, கீழே 6, மேலே 6 வட்டங்கள், மொத்தமாக 12 அரைவட்டங்களை உருவாக்க முடியும். விட வந்து 12, மூன்றாவது விட. பத்தாவது கேள்வி எத்தனை செவ்வகங்கள் இந்த வரைபடத்தில் உள்ளன என்று கேட்டிருக்காங்க. முதலாவது இலக்கமிட்டு நாங்கள் செவ்வகங்களை அடையாளப்படுத்திக் கொள்வோம். 2 3 4 5 6 7. இதில் 7 செவ்வக பெட்டிகள் எங்களோட கண்ணுக்கு தெரியுது. அடுத்ததாக அவதானிங்கோ எப்படி உருவாக்கலாம்னு சொல்லி இந்த 1 + 2 இதன் அடிப்படையில் ஒரு செவ்வகத்தை உருவாக்கலாம். ரெண்டையும் தொடர்படுத்தணும்னா ஒரு செவ்வகம் வரும். பிறகு மூன்றையும் நாலையும், மூன்றையும் இந்த மூன்று நாலையும், மூன்றையும் நாலையும் தொடர்படுத்தணும்னு சொன்னால் அதில் ஒரு செவ்வகம் வரும். மூன்றையும் நாலையும் தொடர்படுத்தணும்னா அதில் ஒரு செவ்வகம் வரும். அடுத்தது நாலையும் அஞ்சையும் தொடர்படுத்தணும்னு சொன்னால் நாலையும் அஞ்சையும் தொடர்படுத்தினா அதில் ஒரு செவ்வகம் வரும். அடுத்தது ஆறையும் ஏழையும், இந்த 6 ஏழையும் தொடர்படுத்தணும்னு சொன்னால் 6 + 7 அதில் ஒரு செவ்வகத்தை நாங்கள் உருவாக்கலாம். அடுத்தது இந்த 3 4 5ஐயும் சேர்த்து ஒரு செவ்வகத்தை உருவாக்கலாம். 3 4 5 அதில் ஒரு செவ்வகத்தை உருவாக்க முடியும். அப்படி இணைத்தோம்னா அதில் ஒரு செவ்வகம் வரும். அடுத்தது பார்த்தோம்னு சொன்னால் என்ன 1, இந்த 1 2 3 3 4 இந்த 5 இந்த இப்படி ஒரு செவ்வகத்தை உருவாக்கலாம். அதில் ஒரு செவ்வகத்தை உருவாக்க முடியும். அதுக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னால் இந்த 3 4 5 இந்த 6 7 இப்படி வழியிலையும் ஒரு செவ்வகத்தை உருவாக்க முடியும். அதில் ஒரு செவ்வகம் உருவாக்கி கொள்ள முடியும். அதில் ஒரு செவ்வகத்தை நாங்கள் உருவாக்கி கொள்ளலாம். அடுத்தது பார்த்தோம்னு சொன்னால் 1 2 1 2 அதே மாதிரி எல்லா இலக்கத்தையும் பயன்படுத்தி நாங்கள் இந்த ஃபுல்லாக எல்லாத்தையும் ஒரு சதுரமாக உருவாக்கலாம், ஒரு செவ்வகமாக உருவாக்கலாம். அதில் ஒரு செவ்வகம் மொத்தமாக இதில் 7 செவ்வகங்கள். ஏழோட நாங்கள் இதில் வர ஏழோட வந்து 7 எங்களுக்கு எண்ணிக்கையில் வந்தது. 8 9 10 11 12 13 14 மொத்தமாக 15 செவ்வகங்களை இந்த உருவத்தில் உருவாக்க முடியும். அப்போ நாலாவது விடையாகும். நான்காவது விடை. நான்காவது விடை. மூன்றாவது கேள்வியை பாருங்க. எத்தனை முக்கோணங்கள் இந்த வரைபடத்தில் உள்ளன? எத்தனை முக்கோணங்கள் இந்த வரைபடத்தில் உள்ளன என கேட்கப்பட்டிருக்கின்றது. இப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், அவதானிச்சோம்னு சொன்னால், அப்போ எத்தனை முக்கோணங்கள் இந்த வரைபடத்தில் எங்களால் உருவாக்க கூடிய மாதிரி இருக்குது. நம்ம இதில் வந்து எங்களுக்கு 4 4ன்னு சொன்னால் 8 முக்கோணி உருவாக்கலாம். இதில் வந்து 8 முக்கோணியை உருவாக்க முடியும். இதில் வந்து 8 முக்கோணி உருவாக்க முடியும். இதில் வந்து 8 முக்கோணி உருவாக்க முடியும். இப்போ மொத்தமாக இதில் நான் அனளவாக 32 முக்கோணிகளை உருவாக்கியிருக்கிறோம். அதுக்கு பிறகு இணைப்பு மூலமாக முக்கோணிகளை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். இணைப்பு மூலமாக உருவாக்கி கொள்ள வேண்டும். இணைப்பு மூலமாக இந்த இதில் பார்த்தோம்னா 1 வருது. பிறகு அதே மாதிரி அங்காலையும் இணைப்பு, அதில் 2 முக்கோணி 2. அதே மாதிரி இந்த இணைப்பிலையும் 1, அப்புறம் இந்த இணைப்பில் 2 உருவாக்கலாம் 2. அதே மாதிரி இந்த இணைப்பிலையும் 1, இந்த இணைப்பிலையும் 2 உருவாக்கலாம். அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் 32, 34, 36, 38 முக்கோணிகள். அதுக்கு பிறகு இந்த இப்படி ஒரு இதுலேயும் உருவாக்கலாம். இதை பாருங்க, இந்த இருக்கு, இதில் ஒன்று வருது. 39 முக்கோணிகள் இதில் நாம் உருவாக்கி கொள்ளக்கூடியதாக இருக்குது. முதலாவது விடையாகும். 12வது கேள்வி, எத்தனை முக்கோணங்கள் இந்த வரைபடத்தில் உள்ளன? எத்தனை முக்கோணங்கள் இந்த வரைபடத்தில் உள்ளன என கேட்கப்பட்டிருக்கின்றது. அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இதில் வந்து நாங்கள் அடையாளம் விட்டு அதை ரெண்டாவது பிரிக்கினா அதில் முக்கோண எண்ணிக்கை வரும். 2, 3, 4, 5, 4, 5, 6. அப்போ இதில் வந்து 12 முக்கோணிகள் ரெண்டாவது பிரிக்கிறோம். 12 முக்கோணி இந்த அந்த செவ்வகப்பட்டிக்குள்ள 12 முக்கோணிகள் உருவாக்க முடியும். 12 முக்கோணிகள் ப்ளஸ் அடுத்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இதில் ஒன்று இருக்குது பாருங்க, இதில் ஒன்று 2, இதில் வந்து 1 2 3 முக்கோணிகள் இருக்குது, 3. அப்போ இதில் மொத்தமாக 12 5 17 முக்கோணிகளை இதில் உருவாக்க முடியும். 17 முக்கோணிகளை உருவாக்க முடியும். அடுத்து நாங்கள் பார்த்தோம்னா எத்தனை முக்கோணங்கள் இந்த வரைபடத்தில் உள்ளன? 13வது எத்தனை முக்கோணங்கள் இந்த வரைபடத்தில் உள்ளன என கேட்கப்பட்டிருக்கின்றது. அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இந்த வரைபடத்தில் இருக்கிற முக்கோணிகளை முதல்ல அடையாளப்படுத்திக் கொள்வோம். ஒரு முக்கோணி உருவாக்கலாம், 2, 3, 4, அதுக்கு பிறகு இதில் 1 5 உருவாக்கலாம், இதில் 1 6. 6 முக்கோணி வெளிப்படையாக எங்களுக்கு தெரிகின்றது. அதுக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னால் அப்போ 6 முக்கோணி இருக்குது. அதுக்கு பிறகு இந்த ஒன்றையும் ரெண்டையும் சேர்த்து அதில் ஒரு முக்கோணி உருவாக்க முடியும். ஒன்றையும் ப்ளஸ் ரெண்டையும் சேர்த்து அதில் ஒரு முக்கோணி. அதுக்கு பிறகு நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் மூன்றையும் நாலையும் சேர்த்து, மூன்றையும் நாலையும் சேர்த்து ஒரு முக்கோணி உருவாக்கலாம், அதில் ஒன்று வரும். அதுக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னால் ஒன்றையும் மூன்றையும் இணைக்கலாம். இப்படி ஒன்றையும் மூன்றையும் இந்த பக்கத்தில் ஒன்றையும் மூன்றையும் இணைத்து அதில் ஒரு முக்கோணி உருவாக்கலாம். அதுக்கு பிறகு ரெண்டையும் நாலையும் இணைத்து, ரெண்டையும் நாலையும் இணைத்து இந்த பக்கத்தில் உருவாக்க முடியும், ஒரு முக்கோணி உருவாக்கலாம். இப்போ நாங்கள் கூட்டினோம்னு சொன்னால் 6 4 இந்த உருவத்தில் 10 முக்கோணிகளை உருவாக்க முடியும். ஆகவே நான்காவது விடையாகும். 15வது கேள்வி, எத்தனை முக்கோணங்கள் இந்த வரைபடத்தில் உள்ளன? எத்தனை முக்கோணங்கள் இந்த வரைபடத்தில் இருக்கின்றது என்பதை கேட்டிருக்காங்க. முதலில் நாங்கள் முக்கோணிகளை அடையாளப்படுத்திக் கொள்வோம். அப்போ இங்கே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் எத்தனை முக்கோணிகள் உருவாக்கலாம்னு அடையாளப்படுத்திக் கொள்வோம். 1, இதில் 2, இதில் ஒரு 3 முக்கோணி, இதில் 4 முக்கோணி, இதில் 5 முக்கோணி, இதில் 6 முக்கோணி உருவாக்கலாம். பிறகு இதில் 7, 7 முக்கோணி, 7, இதில் ஒரு 8 முக்கோணி, 8 முக்கோணி. எங்களுக்கு வெளிப்படையாக 8 முக்கோணிகளை நாங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். அடுத்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் அடுத்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இங்கே பாருங்க, இதில் வந்து 5 5 8, அப்போ 5 8 இந்த இதில் ஒரு முக்கோணி உருவாக்கலாம் ஒன்று. அதே மாதிரி 8 இந்த 3 வார இதில் இந்த சைட்டை பாருங்க, இதில் ஒன்று உருவாக்கலாம், இதில் ஒன்று உருவாக்கி கொள்ளலாம். அடுத்தது பாருங்க, 6 6 6 7 அந்த ரீதியில் வந்து இந்த 6 7 வாரமாக அந்த சைட்டில் ஒன்று உருவாக்கி கொள்ள முடியும். 6 7ஓட நினைச்சுமா. அடுத்து 7 7 ரெண்டோட இந்த சைட்டில் 7 2 இதில் ஒரு முக்கோணி வருது, அதில் ஒரு முக்கோணி இணைத்து கொள்ள முடியும். அடுத்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் 6 7 இலக்கம் 2 இடப்பட்ட இலக்கம் இப்படி இந்த சைட்டில் ஒரு பெரிய முக்கோணி இணைத்து கொள்ள முடியும். அதே மாதிரி இந்த சைட்லேயும் ஒரு பெரிய முக்கோணி இணைத்து கொள்ள முடியும். அது 2 முக்கோணி வரும். இவங்களை கூட்டினோம்னு சொன்னால் விட வரும். இப்போ 8 2 10, 10 12 14 முக்கோணிகள் இந்த உருவத்தில் இணைத்து கொள்ள முடியும், உருவாக்கி கொள்ள முடியும். 14 முக்கோணிகள் வரும். அடுத்தது எத்தனை சரிவகங்கள் இந்த வரைபடத்தில் உள்ளன, எத்தனை சரிவகங்கள் இந்த வரைபடத்தில் இருக்கின்றது என்ற பார்ப்போம். சரிவகம் என்றது 4 பக்கங்கள் இருக்கும். அப்படி வார உருவங்கள் எத்தனை இருக்குன்னு பார்த்தோம்னு சொன்னால் சரிவக வடிவத்திலே அது இருக்க வேண்டும். அப்போ இங்கே பார்த்தோம்னு இது சரிவகம் வராது, இதுவும் வராது, இந்த சைட்டும் வராது. அடுத்தது பார்த்தோம்னு சொன்னால் இது வராது, இதுவும் வராது. அப்படின்னு சொன்னால் இதில் ஒரு சரிவகம் உருவாக்கலாம், இதில் ஒரு சரிவகத்தை உருவாக்கலாம். அப்போ ஆக 2 சரிவகங்கள் இந்த வரைபடத்தில் உருவாக்க முடியும். ஓகே, நன்றி.